வணக்கம். கனேடிய பொதுமக்களுக்கு போலீசாரால் ஒரு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பண பரிவர்த்தனைகளில் நாம் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை மீண்டும் ஒருமுறை உணர்த்தும் முக்கிய செய்தியாக இது பார்க்கப்படுகிறது. சவுத் சிம்கோ பகுதியில் அசல் நோட்டுகளைப் போலவே இருக்கும் உயர்தர கள்ள $100 நோட்டுகள் புழக்கத்தில் விடப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சவுத் சிம்கோ காவல்துறை பொதுமக்களுக்கும் குறிப்பாக சில்லறை வர்க்கத்தில் ஈடுபடும் வணிகர்களுக்கும் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் இந்த மோசடியின் தீவிரத்தை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. டொரண்டோவைச் சேர்ந்த பெண் ஒருவருடன் பேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் மூலமாக ஒரு பொருளை வாங்குவதற்கான பரிவர்த்தனையில் ஈடுபட்ட நபர் ஒருவர் அதன் கட்டணமாக 3 $100 நோட்டுகளை பெற்றுள்ளார். பார்ப்பதற்கு அச்சு அசல் போலவே இருந்த அந்த நோட்டுகளை எடுத்துக்கொண்டு அவர் பிராட்போர்ட்டில் உள்ள ஒரு வங்கிக்கு டெபாசிட் செய்ய சென்றுள்ளார். அங்குதான் அந்த அதிர்ச்சி காத்திருந்தது. வங்கி ஊழியர் அந்த நோட்டுகளை பரிசோதித்துவிட்டு அவை செல்லுபடியாகாத போலியான கள்ள நோட்டுகள் என்று தெரிவித்திருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையின் ஆரம்பகட்ட விசாரணையில் இந்த கள்ள நோட்டுகள் மிகவும் தத்ரூபமாக அதிநவீன முறையில் தயாரிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. ஒரு இயல்பான மேலோட்டமான பார்வைக்கு இவை போலியானவை என்பதை கண்டறிவது மிகவும் கடினம் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். இருப்பினும் கவனமாக ஆய்வு செய்தால் சில முக்கிய வேறுபாடுகளை கண்டறிய முடியும். காவல்துறை இந்த போலி நோட்டுகளின் தன்மைகள் குறித்து சில தகவல்களை வெளியிட்டுள்ளது. அதாவது கள்ள நோட்டுகளை எப்படி அடையாளம் காண்பது. முதலாவதாக, இந்த போலி நோட்டுகள் உண்மையான நோட்டுகளை விட எடையில் சற்றே குறைவாக உள்ளன. மேலும் அவை அச்சிடப்பட்டிருக்கும் தாளின் வகையும் உண்மையான பணத்தாளில் இருந்து வேறுபட்டுள்ளது. இரண்டாவதாக, நோட்டுகளின் வண்ணத்தில் ஒரு சிறிய வேறுபாடு உள்ளது. உற்று கவனித்தால் இந்த நிறமாற்றத்தை உணர முடியும். மிக முக்கியமாக நோட்டுகளில் உள்ள ஒளி ஊடுருவும் பகுதி, அதாவது டிரான்ஸ்பரேஷன் போர்ஷன், உண்மையான நோட்டுகளில் இருப்பது போல சீராகவும் துல்லியமாகவும் இல்லை. இந்த மோசடியில் பிடிபட்ட 3 கள்ள நோட்டுகளிலும் ஒரே வரிசை எண் அச்சிடப்பட்டிருந்தது. இது கள்ள நோட்டுகளை கண்டறிவதற்கான மிக எளிதான வழியாகும். பணத்தை பெறும்போது மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என காவல்துறை கடுமையாக வலியுறுத்தியுள்ளது. கள்ள நோட்டுகளை கண்டறிய ஃபீல், லுக் அண்ட் பிளிப் என்ற எளிய முறையை பின்பற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளது. அதாவது உண்மையான கரன்சி நோட்டுகள் ஒரு தனித்துவமான மென்மையான தன்மையை கொண்டிருக்கும். மேலும் நோட்டிலுள்ள பெரிய உருவப்படத்தின் தோள்பட்டை பகுதியில் உள்ள மையச்சு சற்று மேடாக இருப்பதை விரல்களால் உணர முடியும். நோட்டை வெளிச்சத்தில் காட்டி அதிலுள்ள ஹலோகிராம்கள் மற்றும் பாதுகாப்பு இலைகளை சரிபார்க்க வேண்டும். நோட்டை திருப்பி அதன் மறுபக்கத்தில் உள்ள அச்சு மற்றும் அம்சங்கள் சரியாக உள்ளனவா என்பதையும் உறுதி செய்ய வேண்டும். சந்தேகத்துக்குரிய நோட்டை உண்மையான நோட்டுடன் ஒப்பிட்டு பார்ப்பது போலியை கண்டறிய சிறந்த வழியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ள நோட்டுகளை இதன் மூலமாக நீங்கள் இலகுவாக கண்டுபிடிக்க முடியும் என்றும் போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. ஒருவேளை பரிவர்த்தனையின் போது ஒரு நோட்டு போலியானது என நீங்கள் சந்தேகித்தால் பதற்றப்பட வேண்டாம். அந்த நோட்டை நீங்கள் மறுத்துவிட்டு வேறு நோட்டை கேட்கலாம் அல்லது வேறு வழியில் பணம் செலுத்தும்படி கோரலாம். உடனடியாக இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிப்பதும் அவசியம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் பணத்தை கையாளும் போது, குறிப்பாக ஆன்லைன் மூலமான வர்த்தகங்கள் மற்றும் அந்நியர்களுடனான பரிவர்த்தனையின் போது மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த தகவலை உடனடியாக உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களையும் எச்சரிக்கையாக வைத்திருங்கள். மேலும் இதேபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய தமிழ் கனேடியன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.